தனக்கு புற்றுநோய் இருப்பது தெரியாமலே மறைந்த பவதாரிணி, கடைசி வரை மூடி மறைத்த இளையராஜா குடும்பத்தினர். இளையராஜா மகள் பவதாரிணி பாடிய ஒவ்வொரு பாடலும் மெகா ஹிட் படங்கள். மேலும் பல படங்களுக்கு இசையமைப்பாளராகவும் பணியாற்றிய பவதாரிணி கடந்த சில வருடங்களாகவே அவருக்கு வயிற்று வலி போன்ற உடல் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து வந்துள்ளது. அதாவது தனக்கு புற்றுநோய் உள்ளது, அதனால்தான் இது போன்ற வயிற்று வலி வருகிறது என்பதை கூட தெரியாமல் இருந்த பவதாரிணி உடல் சார்ந்து அடிக்கடி பிரச்சனை வருகிறதே, அது என்ன பிரச்சனை என்று தீவிரமாக பரிசோதனை செய்யாத பவதாரிணி அப்போதைக்கு இந்த வயிற்று வலி நின்றால் போதும் என மருத்துவரிடம் அந்தந்த காலகட்டத்தில் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு அப்போதைக்கு சரி செய்து வந்திருக்கிறார். ஆனால் நாளடைவில் பவதாரிணிக்கு புற்றுநோய் அவருடைய உடலில் அதிக அளவில் பரவ தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பவதாரிணிக்கு மிக கடுமையான உடல் பாதிப்பு ஏற்பட்டு வயிற்று வலியால் துடித்த பவதாரிணி இரத்த வாந்தியும் எடுத்துள்ளார். உடனே பவதாரிணியை சென்னையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற இளையராஜா குடும்பத்தினர் அங்கே முழு பரிசோதனை செய்தனர். அப்போதுதான் அவர்கள் குடும்பத்திற்கே பவதாரிணிக்கு புற்றுநோய் உள்ளது என்று தெரிய வந்துள்ளது. ஹீமோதெரப்பி சிகிச்சை செய்து பவதாரிணியை காப்பாற்றி விடலாமா என மருத்துவர்களிடம் ஆலோசனை நடத்தினார்கள் இளையராஜா குடும்பத்தினர். ஆனால் பவதாரிணி உடலில் 90% புற்றுநோய் பரவிவிட்டது. புற்றுநோய் ஆரம்ப கட்டத்தில் இருந்திருந்தால் ஹீமோதெரப்பி சிகிச்சை மூலம் குணப்படுத்தலாம், தற்பொழுது ஒன்றுமே செய்ய முடியாது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பவதாரிணிக்கு புற்றுநோய் உள்ளது என்பதே அவருக்கு தெரியக்கூடாது, தெரிந்தால் அவர் ரொம்ப கஷ்டப்படுவார், வாழுகின்ற குறைந்த நாட்களில் அவரை மகிழ்ச்சியாக வாழ வைப்போம் என இளையராஜா குடும்பத்தினர் பவதாரிணிக்கு தெரியாமலே தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை எடுத்து வந்துள்ளனர். சகோதரிக்கு புற்றுநோய் இருப்பது தெரிந்ததும் துபாயில் குடும்பத்துடன் செட்டிலாகியிருந்த YuvanShankarRaja சென்னையில் தங்கி சகோதரி பவதாரிணியை பார்த்து கொண்டார். சமீபத்தில் கூட பவதாரிணியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் பவதாரிணியை அமர வைத்து இளையராஜா குடும்பத்தினர் அனைவரும் பவதாரிணிக்கு பிடித்த பாடல்களை ஒவ்வொருவராக பாடி அவரை மகிழ்ச்சிப்படுத்தியுள்ளனர். பவதாரிணி முன்பு மகிழ்ச்சியாக பாடிய இளையராஜா குடும்பத்தினர் பவதாரிணிக்கு தெரியாமல் கண்ணீர் விட்டு அழுதுள்ளனர். பவதாரிணி இன்னும் சில காலமாவது வாழ வேண்டும் என பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்த இளையராஜா குடும்பத்தினருக்கு காலம் கை கொடுக்கவில்லை. இருந்தும் பவதாரிணிக்கு புற்றுநோய் உள்ளதை அவருக்கு தெரியாமலே பார்த்து கொண்டு பவதாரிணி மரணமடையும் வரை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டனர். அதே போன்று தனக்கு புற்றுநோய் உள்ளது என்பது தெரியாமலேயே மரணமடைந்து விட்டார் பவதாரிணி.
உங்கள் தினசேவல்.